Sir post.
Post box நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லாருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அப்படிங்கிற தலைப்புல ஒரு புத்தக வெளியீடு நடந்துச்சு. அந்த புத்தக வெளியீட்டுல தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் பேசினது இப்ப ரொம்பவுமே பேச்சு பொருளுக்கு உள்ளாயிருக்கு. அப்படி அவர் என்ன பேசுறாருன்னா, வெறும் ஜாதி காரணமா மட்டுமே அவர் வந்து பல அடக்குமுறைக்கு ஆளாகி அவ்வளவு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு படிச்சாரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு, வெயிட்டிங் ஃபார் விசா அப்படிங்கிற தலைப்புல அம்பேத்கர் அவர்கள் வெளியிட்ட ஆறு கட்டுரைகள், அதாவது ஆறு கதைகள் வரும். அதுல எனக்கு மனதை தொட்டு ரெண்டு கதைகளை சொல்றேன்னு சொல்லி ஒரு ரெண்டு கதைகளை சொன்னாரு. அது என்னன்னா, அம்பேத்கர் அவர்கள் வந்து ஒன்பது வயசுல இருக்கப்ப அவரோட தந்தையாரை பார்க்க போறாரு. ட்ரெயின்ல போய் இறங்கிட்டு அங்க பார்க்க போறது வந்து கொஞ்சம் தூரமான இடம். அப்போ வந்து ஒரு மாட்டு வண்டியை கேட்கறாங்க. அப்போ அந்த மாட்டு வண்டியில இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஜாதி ரீதியா வந்து தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி ஏத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி பேசி எக்ஸ்ட்ரா பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஓகே பண்ணாலும் கூட இந்த பசங்களை மாட்டு வண்டி ஓட்ட விட்டுட்டு அந்த ஆள் பின்னாடி நடந்தே வந்திருக்காரு. அதுவுமே ஒரு சொட்டு தண்ணி கூட அன்னைக்கு கொடுக்காம அவ்வளோ வேதனைப்பட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி அம்பேத்கர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அது வந்து என் மனதை ரொம்ப தொட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லியிருந்தாரு. இன்னொன்று வந்து பட்டப்படிப்புகள்லாம் முடிச்சுட்டு பேரிஸ்டரா இந்தியாவுக்கு வந்தார் அம்பேத்கர். மும்பையில இருக்க ஒரு கிராமத்துக்கு போறாரு. அந்த கிராமத்துல இருக்கவங்களும் பார்த்தா வ- வண்டியெல்லாம் அனுப்பி அவரை கூட்டு வரணுங்கிற முடிவுல இருந்தாங்க. அப்ப அந்த வண்டி ஓட்டுறாரு இல்லையா, அவர் வந்து அம்பேத்கர் வந்து தாழ்ந்த ஜாதி, நான் எனக்கு சரிசமமா வச்சு கூட்டு வரணுமா, இதெல்லாம் தான் அவரோட இவ்வளவு படிச்சிருந்தும் இவ்வளவு முன்னேறிருந்தும் ஜாதி ரீதியா தன்னை வந்து தாழ்த்துறாங்கிற ஒரு வெறியோட தான் இந்த மாதிரி மக்கள் யாரும் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறத பல கொள்கைகளை சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தார் அம்பேத்கர் அப்படிங்கிற மாதிரி பெருமிதமா சொன்னார் விஜய். சொல்லிட்டு அம்பேத்கர் இப்போ உயிரோட இருந்துட்டாருன்னா சந்தோஷப்பட்டிருப்பாரா, இல்ல வருத்தப்பட்டிருப்பாரா, இல்ல எதை நினைச்சு வருத்தப்பட்டிருப்பாரு? ஜனநாயகம் காக்கப்படணும். ஜனநாயகம் காக்கப்படணும்னா சட்ட திருத்தம் காக்கப்படணும். சட்ட திருத்தம் காக்கப்படணும்னா ஒவ்வொரு மனிதனும் அதை தன் கடமையை ஏத்துக்கிட்டு செய்யணும். ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் கரெக்டா இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபேர் எலெக்ஷன் சொல்றது ஒருவேளை இவிஎம் மிஷின் பத்தி சொல்றாரோங்கிற மாதிரி கருத்தும் இருக்கு. அதுக்காக நான் வந்து இப்ப நடக்கிறது சரியா இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்னாரு. பல ஜனநாயக உரிமைகளை கொண்டு வந்தது அம்பேத்கர் தான். அதனால ஏப்ரல் பதினான்காம் தேதி அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு ஜனநாயக உரிமைகள் தினம் அரசு கொண்டு வரணுங்கிற மாதிரி ஒரு வேண்டுகோளும் வச்சார். இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சமூக ஒழுக்கம் இல்லை, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் அரசு மாத்தணும். இதெல்லாம் மாத்தணும்னா மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு அரசு வரணும். சட்ட ஒழுங்கு மற்றும் சமூக நீதியை பற்றி பேசாம இருக்க முடியாது. ஆனா இப்ப நம்ம இந்தியாவில அப்படி இருக்கான்னு கேட்டா கேள்விக்குறிதான். ஏன்னா மணிப்பூர்ல என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது மணிப்பூர் சம்பவத்தை சொல்றாரு. அதுக்கு வந்து நம்மள மேல ஆண்டுட்டு இருக்க அரசு, மத்திய அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, அதை கண்டுக்க கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டு, சரி அங்கதான் அப்படி இருக்குன்னு நம்ம தமிழ்நாட்டை பார்த்தா தமிழ்நாட்டை வேங்க வயல் அப்படிங்கிற ஒரு இடத்துல என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை உதாரணமா சொல்லி அதுக்கு வந்து இந்த சட்டம் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. சட்ட ஒழுங்கை பத்தி பேசுற யாருமே அதுக்கு ஒரு துரும்ப கூட நகர்த்துற மாதிரி தெரியல.
இதெல்லாம் இப்ப அம்பேத்கர் உயிரோட இருந்து இந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தா தலை குனிவாரு. இப்ப இது மாதிரி சம்பவங்களை தொடர்ந்து நம்ம கேட்டுட்டு தான் இருப்போம். படிச்சோ, நியூஸ் பேப்பர்ல பார்த்தோ, இல்ல வேற ஒருத்தவங்க சொல்லியோ, போன்ல பார்த்தோ, இது மாதிரி பெண் குழந்தைகளுக்கு எதிரானது வன்கொடுமைகள், இது மாதிரி பல கொடுமைகளை நம்ம தினம் தினம் கேட்டுட்டு தான் இருக்கோம். இதுக்கெல்லாம் தீர்வு கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படையான பாதுகாப்பான முறையான முழுமையாக மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் வந்தா மட்டும்தான் இது நடக்கும். தினம் தினம் நடக்கிற பிரச்சனைகளுக்கு சும்மா சம்பிரதாயத்துக்காக ட்விட்டர்ல ட்வீட் போட்டா ஒண்டி பத்தாது. மழை நீர்ல போய் போட்டோ எடுக்கிறது, அதாவது மழை பெய்ஞ்சிருக்கு போய் வெள்ளத்துல போய் போட்டோ எடுக்கிறது, தேவை செய்யற மாதிரி அறிக்கை விடுறது, உங்கள ஒருவனா இருப்பேன்னு சொல்றது மட்டும் பத்தாது, களத்துல இறங்கும். என்னை நேசிக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் உணர்வு பூர்வமாகவும் சரி, அவங்க வீடுகளில் ஒருத்தரா என்னை நேசிக்கிறவங்களுக்கும் அவங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் கண்டிப்பா கேட்பேன், அவங்களுக்காக நான் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்கெல்லாம் சொல்லிட்டு கடைசியா பேசுறது இதுதான் வந்து ரொம்பவுமே சர்ச்சையா இருக்கிற அவர் பேசுனது. அதாவது மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத, சமூக நீதி பாதுகாப்பை உறுதி செய்ய இயலாத கூட்டணி கட்சிகளை மட்டும் நம்பி இருமாப்புடன் இருநூறு தொகுதிகளில் ஜெயிப்போம் என முழக்கமிடும் உங்களுக்கு நானும் என்னோட மக்களும் சேர்ந்து ஒரு விஷயத்த சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்க கூட்டணி கட்சிகளை உடைப்போம். நீங்க வந்து பல வேலைகளை செஞ்சு உங்களோட கூட்டணி கட்சிகளை பாதுகாத்துட்டு வரீங்க, அதை நான் உடைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து திருமாவளவன் வர்றதா இருந்தாரு. கூட்டணி கட்சிகளோட ப்ரெஷர்னால வர முடியாம போயிடுச்சு, இருந்தாலுமே அவரோட மனசு இங்கதான் இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாரு. இதுதான் இப்ப ரொம்பவுமே சர்ச்சையா இருக்குது. அதாவது விஜய் அவர்கள் வந்து இப்ப திமுகவோட கூட்டணியை உடைக்கிறாரு. ஏன்னா இப்ப வந்து தமிழ்நாட்டுல பலமா இருக்கக்கூடிய கட்சிகள்ல ஒரு மிக முக்கியமான கட்சி வந்து திமுக கட்சி. அதோட கூட்டணிகளை உடைக்கிறதுக்காக தான் விஜய் அவர்கள் இந்த புத்தக வெளியீட்டு விழாவே நடத்தினாரு. அதுல வந்து கூட்டணிக்காக திருமாவளவன் அவர்களை கூப்பிட்டதாகவும் அதுல அவர் மறுத்ததுனால இது மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் விஜய் அவர்கள் பண்றாருங்கிற மாதிரி எதிர்ப்புகள் நிறைய தெரிவிச்சிருக்காங்க. அது மாதிரி ஆதரவும் சொல்லிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனனும் ஒரு கருத்தை சொன்னாரு. வாரிசு அரசியல், அதாவது எப்படி அம்பேத்கர் வந்து பிறப்பால் ஒருத்தரை ஜாதியால மேலே கீழேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரோ அதே மாதிரி பிறப்பால் ஒருத்தர் முதலமைச்சராகவும் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சிருந்தாரு. இப்ப வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வந்து இப்ப கட்சியில இருந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி விஜய் அவர்கள் பேசுறதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா அமைச்சர் சேகர் பாபு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. களத்திற்கே வராதவர்கள்லாம் எங்க கட்சியை வந்து விமர்சிக்க முடியாது, எங்களோட இருநூறுங்கிற இலக்கை இருநூறு இல்ல அது வந்து இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளிலுமே நாங்க ஜெயிப்போம், அதை நீங்க விமர்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அன்பில் மகேஷ் அவர்களும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் முன்னாடியே. புதுசு புதுசா இப்ப கிளம்பி வந்து திமுகவை அழிக்கிறேன் ஒழிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் எங்க கட்சியை எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா மக்களாகிய உங்களோட ஆதரவு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி திமுகவோட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி அந்த நூல் வெளியீட்டு விழாவை பார்த்தீங்கன்னா அப்படின்னு செய்தியாளர் கேட்குறப்ப நான் வந்து சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வு எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Post box சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Stay tuned with.